அரசாங்கம் சரி வராது, இவை ஒப்புக்கொள்ளானும் அவங்க ஒப்புக்கொள்ள மாட்டாங்க, எல்லாம் சிக்கப்படும், பேருந்து வரிசையெல்லாம் நிற்க போயிடும் எல்லாரும் கதைச்ச. இப்போ பார்த்தால் அவன் எல்லாத்துக்கும் ஓமண்டி இவன் ஓமண்டி எல்லாம் கை கொடுத்து அவங்களை எல்லாம் ஒற்றுமையாக போய் கொண்டிருக்கிறான், சும்மா இருக்கிறாங்க.
சிரிச்சு கொண்டு இருக்கிறாங்க.
ரணில் ஐயா கூட பாராட்டு தெரிவிச்சிட்டார்.
பாராட்டு தெரிவிச்சிட்டா கடைசியா.
என்ன?
அப்புறம் என்ன?
ம் சரி, ஆசிரியர் அங்கே போவோம், அறிஞர் கருத்துக்கு வருவோம்.
ம். இப்போ ஆசிரியத்தில் அங்கே பார்ப்போம் என்ன? ம்
தன் மீது ஏற்படும் எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கும் போது உங்கள் உள்மனம் மேலும் அமைதியாக திட்டமாக இருக்க வேண்டும்.
ம். பதறிக்கொண்டு தெரியக்கூடாது.
மற்றும் உங்களுடைய எதிர்பார்ப்பு வரைக்கும் நீங்கள் அங்கே பதறப்பட்ட ஒன்றும் தெரியக்கூடாது, அமைதியாக அப்படி இருக்கும்.
ம். படமும் காட்டக்கூடாது,
படம் காட்டக்கூடாது, அதான் சொல்லுவோம், சீன் காட்டாத.
சீனுக்கு பண்ணக்கூடாது.
கயிற்றில் முடிச்சு வராமல் பார்த்து கொள்ளுங்கள்.
ம்.
இப்ப இந்த அவுக்க மாட்டியல் கவனம்.
ம். கஷ்டமா இருக்கு.
தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்கிறார் வள்ளுவர். தெரியும் உனக்கு அதனுடைய கருத்து? தீயினால் சுட்டவடு மாறும், நெருப்பால சுட்டா மாறிடும்.
இது சுட்டு விட்ட வழியில வாயால
நாவு நாக்கால நீ எடுக்கிற வார்த்தைகள் எல்லாம் போய் சுட்டா திரும்ப எடுக்கல, மாறவும் மாட்டோம்.
குத்தி கொண்டு இருக்குங்கோ.
அப்படி அவன் தூங்கும்.
ஆள் மனசுக்குள்ள இருக்குமா என்ன முருகன்?
அதுதான் அப்படியே இருந்து வலிக்கும்.
கதை கேட்க பார்த்து கதைங்க.
ஓ, கதைகள் எல்லாம் பார்க்கணும், கவனமா இருக்கணும்.
ம் ம்
தீயினால் ஏற்பட்ட காயத்தின் தழும்பு வெளி தெரிந்தாலும் உட்காயம் மாறிவிடும். ஆனால் நாவினால் சுட்டப்படு ஒருபோதும் மாறாது. அதனாலேயே ஒருவர் எந்த அறத்தை காப்பாற்ற தவறினாலும் நாவை காப்பாற்ற வேண்டும். இல்லையே இது இழுக்காகிவிடும்.
ம்
ஆகையால் எப்போது நாம் நல்ல சூழலுக்கு பங்கம் இல்லாமல் நடந்து கொள்வது அவசியம். சுத்தி சுத்தி வருவாரு இந்த வடிவா நைஷா வாழைப்பழத்தில் ஊசி ஏதி போட்டு இருப்பார் ஆசிரியர்.
ம் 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 ம்
இதை நாம் மறந்து செயல்படுவோமாயின் எல்லாமும் அம்போ என்றாகிவிடும்.
ம்.
இதற்கு பல உதாரணங்கள் உண்டு. அண்மையில் மாவீரர் தினம் அமைதியாக அனுஷ்டிக்கப்பட்டது. பெருந்திரளாக மக்கள் கூடி மாவீரர்களை நினைவேந்தினர். ஆம், மாவீரருக்கு அஞ்சலி செலுத்துங்கள் என யாரும் அழைக்கவில்லை, வாகனங்கள் விட்டு ஏற்றவில்லை. இருந்தும் எந்த அழைப்பும் இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்று நினைவு சுடரேற்றி தங்களின் அகவணக்கத்தை செலுத்தினர். இங்குதான் ஒரு உண்மையை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஓ, வில்லங்கத்துக்கு போய் ஏத்தே இல்லை, பஸ் விட்டு ஏறு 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 போ போ போன்னு தள்ள இல்லை.
பொன்ன முறையெல்லாம் வாகனத்துலேயுமே தெரியல. ம். முதல்ல அந்த தமிழ் தரப்புகள் இருக்க செய்தவங்களாக்கும் இப்போ.
அது முன் இப்போ அப்படி இல்லை.
ம்.
அதாவது மாவீரர்கள் எங்கள் பிள்ளைகள், அவர்களை நினைவேந்தாமல் அவர்களுக்கு அகவணக்கம் செலுத்தாமல் அவர்களின் உறவுகளால் ஒருபோதும் இருக்க முடியாது இல்லையே?
நாங்கள் தானே பாட்டு உறவுகள் என்னென்ன செலுத்தாமல் இருக்கிறது.
நாங்கள் உறவு தானே. அதனாலேயே கடந்த காலங்களில் மாவீரர்களை நினைவேந்துவதற்கு போலீசாரும் படையினரும் தடைகளை ஏற்படுத்திய போதும் அதனை கிஞ்சித்தும் பொருட்படுத்தாமல் எங்கள் மக்கள் மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு சென்று தங்களின் உறவுகளை தமிழ் இனத்துக்காக இன்னுயிரை நீத்த தியாகிகளை வழிபட்டனர்.
ம்.
அப்போ அடித்து தள்ளி போட்டு போனது ஓ, பெரிய பிரச்சனை பண்ணி ஆர்ப்பாட்டங்கள் செய்து கஷ்டப்பட்டு போனது என்ன.
போன முறை போன அதுக்கு முதல் முறையெல்லாம். ம் ம்.
இருந்தும் இந்த வருடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சியில் மாவீரர்களை நினைவேந்ததற்கு எந்த தடையும் விதிக்கப்படவில்லை, ஒன்றுமில்லை.
ஓ தடை பேரியர்ஸ்.
தடை விதிக்க வேண்டும் என போலீசார் நீதிமன்றங்களில் மனு தாக்கல் செய்யவில்லை. முந்தி செய்தவே தெரியுமா? போலீசார் போய் அங்க போய் நீதிமன்றத்தில் இது போட்டு விட்டுருவோம், மனு போட்டு விடுறது, இது தடை செய்யுங்க, இப்படி வரப்போகணும்.
வரப்போகுது.
அப்ப தடை செய்து விட்டுருவோம்.
இந்த முறை இல்லை.
இப்ப அது இல்லை. போலீசாரும் போகல, அங்க சொல்லியாச்சு. இப்ப நீங்க எங்க போறோம்?
அப்புறம் என்னது போறது?
அதே நேரம் இவ்வாறு மாவீரர்களை நாம் நினைவேந்துவது சிங்கள பேரினவாதிகளுக்கு கடும் கோபத்தையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தவே செய்யும். அவை கொஞ்சம் கோபம் தான் வரும், என்ன செய்யறது? இங்குதான் சிங்கள பேரினவாதிகள் இப்ப விளங்குவேன்.
பேரினவாதிகள். பேரினவாதிகள்.
ஆறு இனவாதம் பார்க்கிறான். பேரினவாதிகள் சிறு இனவாதிகள் இல்லை, இருக்கிறான்.
இருக்கிறாங்க. பேரினவாதிகள் இருக்கிறான்.
எதிராக கோஷம் எழுப்பி பேரின பேய்க்கு பறி கொடுக்க முனைவர். பேரினவாத பேய்க்கு பறி கொடுக்க முனைவர் இந்த மக்கள் உயிர்களை இல்லையே. எனவே மேற்குறித்த சூழ்நிலையை நாமும் புரிந்து கொள்வது அவசியம். ஏனெனில் நாட்டில் தற்போது கட்டுக்கட்டியுள்ள சமாதான உயிர்ப்பை அறுத்தெறிய பெரும் பிரயத்தனங்கள் நடக்கின்றன. ஏதோ நடக்க போது, சமாதானம் பெறப்போது, ஏதோ ஒன்றை கொடுக்க போறாங்க, இன்னும் தீர்த்து விட போறாங்கன்ற விஷயம் கருக்கட்டுறது விஷயம் விளங்கிட்டு கட்டுக்கலப்பு செய்து விடுவாங்க, கவனம்.
கவனமா இருக்கணுங்க.
ஆகையால் நாட்டில் ஏற்பட்டுள்ள நல்ல சூழ்நிலையை நாம் அனைவரும் சேர்ந்து பாதுகாத்து அதனை வலுப்படுத்த வேண்டும். நாங்கள் தான் வலுப்படுத்தணும், ஒற்றுமையா இருக்கணும் இல்லையே, அமைதியா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். ஓ வேண்டும். இதை நாம் செய்யாவிட்டால் அது பெரும் துரதிர்ஷ்டமாகிவிடும். நாங்கள் நெடுக கையில வாரத கைவிடுறதான் எங்கள்ட வேலையா கிடக்கிறது.
வேலை.
இந்த முறையாவது தவறாம அதை நாங்கள் இறுக்கி பிடிச்சிருவோம் இல்லையே?
செய்யணும். புடிச்சுக்கொள்வோம்.
உண்மை ஓர் உயரிய இலட்சியத்துக்காக நாம் கைபிடித்து செல்கின்ற கயிறு அறுந்து போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கவனம் அறுப்பம், நாங்கள் அறுக்கத்தான் கனவே எங்களுக்குள்ளேயே நாங்களும் அறுக்க நிற்போம். அப்படி அவனோட பிடிக்கிற மாதிரி பிடிச்சு கொண்டு சில பிள்ளைகள் வெட்டி விட்டுருவோம். நாங்கள் அப்படி தான் வெட்டினாங்க.
அப்படித்தானே வெட்டினாங்க.
ஓ, வெட்டினாங்க. அப்ப கவனமா இருங்கோ, இந்த முறை கவனமா இருக்கும். இதை விடுத்து கயிறறுந்தால் முடிச்சு போடலாம் என சிலர் நினைக்கிறேன். அதை அறந்தா முடிச்சு போட்டிருக்கோண்டு யோசிப்பினோம். ஆனால் நாம் பிடித்து செல்கின்ற கயிற்றில் முடிச்சுக்கள் இருக்கவே செய்யும், கவனம். பிடிச்சு செல்ற கயிற்றுல முடிச்சுகள் இருக்கவே இருக்குது, கவனமா இருங்கோ. ஆகையினாலே இதுக்கு முதல் காரணம் நாங்கள் ஒற்றுமை, பொறுமை, நிதானம் வேணும். என்ன நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் விடாமல் இறுக பற்றி கொண்டு எங்களுடைய இந்த அரசாங்கத்தோட கைகோத்தோண்டு போனால் எங்களுக்கான ஒரு சரியான ஒரு தீர்வு கொண்டு வரலாம்னு எல்லாரும் எதிர்பார்க்கிறோம்.
எதிர்பார்க்கலாம்.
என்ன? ஓ, நாங்கள் சொல்லல, எங்களுக்கு அரசியல் தெரியாது. அப்ப அப்படி எதிர்பார்க்க சந்தோஷம்.
ஒற்றுமையே பலம். இதெல்லாம் வந்து தானா சேர்ந்த மாதிரி இந்த இதை நீங்க எப்பயும் தக்க வச்சு கொள்ளுங்க.
தக்க வச்சு கொள்ளுங்க.
சரியா? இதான் நம்ம
துரதிருஷ்டவசமா போக பண்ணி போடாங்க நொடுக்க விடுற மாதிரி. அப்ப அப்படி ஆசிரியர் கருத்து, ஆசிரியர்கிட்ட கருத்துரை கேட்டாலே போதுமப்பா மனுஷனுக்கு இல்லையே. ஒவ்வொரு நாளும் சும்மா அப்படி தூக்கி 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 போடுறாரு. அப்படி என்ன வாசிக்கிறது தெரியாது.
வாசிக்கிறீங்களா தெரியாது, இதெல்லாம் பாருங்க.
ஓ, நாங்கள் எங்களுக்கு தெரியாது, பார்க்குறீர்கள் கனவே பாருங்க, பார்த்து ஆக்களுக்கு ஷேர் பண்ணி விட்டாலும் பரவாயில்ல. இதே இந்த ஆசிரியர் தலைங்கத்தை பார்த்தாலே ஒரு ஒரு மனசுல ஒரு என்ன ஒரு மன சும்மா குறையுது.
திருப்தி எங்களுக்கு.
மனத்தின் வலி விலகி போற மாதிரி கிடக்கு.
இப்படி ஆ, பரவாயில்ல.
இப்படி வருது, ஏன் அப்ப பரவாயில்ல, ரெண்டு. ஆகையினால ஆசிரியருக்கு மீண்டும் மீண்டும் நாங்கள் எங்களோட வாழ்த்துக்களை கூறி உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.